வீட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி. ஏழக்கு வீட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி மதுரை ஊருக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கேளடி உள்ளே, புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் புகழ கொஞ்சம் கேளடி உள்ளே.
சரி, அப்படியா?
ஆமா,
ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்சப்பத்த அத்திக்கீரை,
இன்னைக்கு எப்படி எப்படி?
ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்சப்பத்த அத்திக்கீரை, வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்னை பக்குவமா பார்க்கணுண்டா, உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்னை பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆமா ஆமா, வாடா செல்லம். ஆமோய் போட ஏ அக்க மக்களை சொரணாரி வக்கடிக்கு வரணும்.
வந்துருவோம்.
ஏ அக்க மக்களை சரணம் அடி வக்கடிக்கு வரணும். மாமா மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா சலடி மயிலே மயிலே. மாமா மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா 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 அல்லா. Hello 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 hello, அங்க பாம்பு போயிருச்சா?
hello hello hello, கொஞ்சம் கிட்ட வாங்க.
எதுக்கு போய் எல்லாம் விடுறியா? பாம்பு பிடிக்கிறதுக்கு இவ்வளவு வேற ஒரு ஊரே பாம்பு வந்தா படையே தரணும்.
ஒண்ணுக்கு வந்துருச்சு.
ஏய், மொத்தமையாடா ஒண்ணுக்கெல்லாம் ஒரு அளவு இல்லையாடா. அத்தா ஏதோ பாம்பு பூந்துருச்சு, அந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு இத்தனை பேரா போவிய? உட்காருங்க, முடியாங்க முடியாங்க எல்லாம் உட்காருங்க. நீங்க பாட்டுக்கு ஓடி போயிட்டீங்கன்னா அப்புறம் நாங்க மூட்டையை கட்டிட்டு போயிடுவோம். போலாம் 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 போலாம்.
ஆமா, அதெல்லாம் அங்கே ஒரு பக்கம் ஓரமா இருக்கட்டும்.
சரி,
ஆமா, என்ன வந்தது வராதுமா ஒரே இங்கிலீஷ் பீஸா தூக்குது என்ன?
என்ன எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே கீழே ஏறுது இறங்குது, மூச்சு தாண்டா செல்லம்.
என்னது பார்த்து மச்சான், மூச்சு சூடான முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
சரி, ரைட்டு
நம்ம ரெண்டு பேர் லவ் செய்யும். அப்புறமா ஓரங்கட்டி வச்சுட்டு இப்ப வந்த எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லுங்க பாப்போம்.
வச்சுட்டு சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரும் சபையோர வயசுல பெரியோர, வாரும் சபையோர வயசுல பெரியோர, கூடும் சபையோர குணத்துல பெரியோர, கூடும் சபையோர குணத்துல பெரியோர. வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தன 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 வந்தனமா வந்தனமா வந்தன வந்த சரமல குந்தன வந்தனமா வந்தன வந்த சரமல குந்தன.
வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுண்ட சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமா சந்தனத்தை ஊசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை ஊசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலவான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க, வெத்தலவான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. நீங்க வந்த வீட்டுல நான் இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, அதான் பாரு பாரு ஏறி பாரு ஏறி பாரு ஏறி பாரு ஏறி பாரு ஏறி பாரு. ஷோ, இது என்னடா இத்த தண்டியா இருக்குது? ஆனா உங்களை இல்லனா, உங்களை இல்லனா போங்கண்ணா, உங்களை இல்லனா உங்களை சொல்லுவானா? ஏற்கனவே கலவரமா ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு வந்து என்ன மாதிரி இருங்க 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 இருங்க. ஏய் இல்ல இல்ல, நீ வேணாம், நீ போ, நீ போ, நானே வந்துக்கிறேன் போ. என்ன என்ன கீழே தள்ளி விட பாக்குற தம்பி? மண்டெல்லாம் தெரிஞ்சு போயிருவாங்க, அவ்வளவுதான் மரியாதை, மரியாதை அவ்வளவுதான் உனக்கு. பாத்துக்கிட்டே அங்க உங்களை இல்லைங்க அண்ணே, உங்களை இல்லை அண்ணே, உங்களை அண்ணா, உங்களை இல்லைண்ணே, அண்ணா இங்க சொல்லிட்டு இருக்கிறேன், போங்கண்ணே. போடா பெரியவனா அவன மண்டெல்லாம் தெருக்க அடிச்சிருவானுக்கு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. பாத்துக்க, சொல்லிக்கிட்டே இருக்கேன், மேல இங்கேயும் பாத்துக்கிட்டே இருக்கேன். அங்க சத்தியமா இல்ல இல்ல, உங்களை இல்ல, உங்களை இல்ல, போங்க, உங்களை இல்ல, போங்கண்ணே. அவனை பேசிக்கிட்டு அந்த பேசுங்க போங்க. தொண்டை
தொண்டை தொண்டை.
தொண்டை தான், வேற என்ன?
ஐயோ பொணந்தின்னி வயசுல வருது, தொண்டையை விடுங்கண்ணே.
சூப்பரா மிமிக்ரி பண்றீங்களே.
மிமிக்கிறீங்களடா முண்டை, தொண்டையை பிடிச்சி.
உங்களை இல்லடா, போங்கடா, போடா, அடிச்சுக்கிட்டே இருக்க, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. பேசுறேன் பேசுறேன். சாரி பாஸ், டிஸ்டர்பன்ஸ். உங்களை இல்ல, உட்காந்துங்க. 1.5 டைம் குச்சி தெரியும். ஆளாளுங்க அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏன் இழுச்சுக்கிட்டு இருக்க? என்ன என்ன ஒண்ணு மச்சான்?
என்ன மச்சான்? ஆமா, நல்லா போன kachceri நிப்பாட்டி எதுக்கு மேடையில் ஒவ்வொருத்தரே அடி வாங்குறீங்க? குறிப்பா ஏன் எங்க அண்ணன்ட்ட போய் அடி வாங்குறீங்க?
நொண்டை பெரிய பேரு இத்த தண்டியா வச்சிருந்தா நான் என்னத்த? உங்களை இல்லனே பேசுங்க, நம்ம பாருங்க.
என்ன பயம் இல்லையா?
பையன் ரொம்ப இருக்கு, பயபக்தி, பயபக்தியோட இருக்குது.
ஆமா.
எதுக்கு தெரியுமா பண்ணி பாட்டுனேன்?
எதுக்கு நிப்பாட்டினீங்க?
இங்க வந்திருக்கிறது யார் யாரு எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படிப்பட்ட கச்சேரிக்கு வந்திருக்கோம் நமக்கு தெரியும்.
ஆமா, நமக்கு தெரியும்.
இந்த உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா, என்ன தெரியும்?
அங்க பாரு, தலையில வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருக்க ஒரு ஆத்தா, ஆத்தா, அதுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா, அது வெள்ளை பெயிண்ட் இல்லை மச்சான், வெள்ளை முடி.
வெள்ள முடியா?
ஆமா
காலம் கெட்டு போச்சு, ஆளாளுக்கு கலரிங் பண்ணிட்டு தெரியுமா? ஆத்தாவும் அப்படி இறங்கிருச்சோன்னு நினைச்சேன்.
ஆமா, என்ன தெரியும்?
அதுக்கெல்லாம் என்ன தெரியும்? நாளை பின்ன அந்த ஊர்ல ரெண்டு பேசிக்குவாங்க.
என்ன பேசுவாங்க?
அந்த முச்சந்தில நின்றுக்கிட்டு, முனையில நின்றுக்கிட்டு, சந்தில நின்றுக்கிட்டு, பொந்தில நின்றுக்கிட்டு, பக்கத்தூர் கிழவி நம்ம ஊர் கிழவி எல்லாம் கூடி குமார் அடிச்சு பேசும்.
என்ன பேசுவாங்க?
பக்கத்தூர் கிழவி நம்ம ஊர் கிழவிட்ட கேட்கும், அடியா முடியம்மா, உங்க ஊர்
என்ன கேட்பாங்க?
ஊருக்கு யாரா kachceri வந்தா தாளாமலடி ஆறடி வந்தாது
ஆமா அப்படின்னு கேட்பாங்க.
நம்ம ஊருக்கு கிளம்பி முடியுமா? என்ன தெரியுமா சொல்லு?
என்ன சொல்லும்?
சூப்பரா சொல்லும்.
என்ன சொல்லு மச்சான்?
நச்சுன்னு சொல்லு, நறுக்குன்னு சொல்லும்.
என்ன சொல்லும்?
அது யாரா வந்தாங்கடி அவங்க மொவர கட்டையும் மூஞ்சி கட்டை.
சரி.
ஒருத்தன் வந்தான் கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு ஆறாண்டி பொழந்த வேடிக்கை.
ஆமா, அது இவர் தான்.
ஒண்ணுக்கு ரெண்டு பாடைய கூட்டிட்டு வந்தாங்க, மூணு பாடைய கூட்டிட்டு வந்தாங்க.
3 பாடகை மச்சான். ஆமா,
வந்து நின்னாலுங்க வார அப்படியே சோட்டா பீ மாதிரி.
நாங்க என்ன அப்படியே நிக்க வந்தோம்?
சி நீங்க சோட்டா பி மாதிரியா இருக்கீங்க, மோட்டு பட்டுரு மாதிரி இருக்கீங்க.
அப்புறம் அப்புறம்
அடே மோட்டோ சமோசா எங்கடா?
இப்படியா சொல்றது?
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இன்னார் வந்தாக, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாக, அன்னார் வந்தாக, அப்படி இப்படி ஆடுனாங்க பாடுனாங்கிறது சொல்லணுமா இல்லையா?
ஆமா. சரி சரி. ஆமா, கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
சொல்லிடுவோமா?
சொல்லிருங்க மச்சான், சொல்லுங்க.
சொல்லுவோமா? ஐயா kachceri நான் kachceri, இது நாட்டுப்புற kachceri. kachceri நான் kachceri, DMVகச்சேரி. kachceri நான் kachceri, தீபனோட kachceri. kachceri நான் kachceri, தீபனோட kachceri. உன்னை கூப்பிட்டது நான் தானே கூப்பிட்டேன். அங்கே போய் பம்படிக்கிற, எதுக்கு கை கொடுத்த?
Thanks. எப்பயாவது ஒரு தடவை தான்.
நான் என்ன ஏஜென்ட் வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? பிஞ்சு வாயிரு பிஞ்சு போடா போடா. இந்த எடுவட்ட பையன் இன்னும் வரல. ஐயா kachceri நான் kachceri, மணிகண்ட kachceri. kachceri நான் kachceri, மணிகண்ட kachceri. பிரவீனா பாட்டு பாடு பிரகாசமான kachceri. பிரவீனா பாட்டு பாடு பிரகாசமான kachceri. சீதாராமே பாட்டு பாடு சிறப்பான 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 kachceri. தன்சிகா பாட்டு பாடு தங்கமான kachceri. தன்சிகா பாட்டு பாடு தங்கமான kachceri. யாராவது யாராவது ஆண்டிகளாடா, யாராவது ஆண்டிகளாடா? வந்த வழி வழி பிடிச்சி ஈண்டு இழுத்த மாதிரி ஆண்டி உள்ள எப்படி ஆடுது? நல்லா ஜோரா கை தட்டு. பச்சை குழந்தை எப்படி ஆடுது, அருமையான ஆடுது. இந்த டான்ஸ் எங்கடா கத்துக்கிட்ட நீ?
சும்மா இருக்கையில கற்றுக்கிட்டேன்.
சும்மா இருக்கையில கத்துக்கிட்டியா? எங்க சும்மா இருக்கும் போது கத்துக்கிட்ட?
வீட்டில்.
வீட்டுல. என்ன படிக்கிற நீ?
5th standard.
பரவாயில்ல, இந்த புள்ள வந்து 10வது படிக்குது இந்த ஊர்ல. என்ன ஏன் முறைக்கிற?
5th ஸ்டாண்டர்ட்னா 5வதுன்னு தெரியாதா?
கொஞ்சம் கூட அறிவுங்கிறதுல எனக்கு.
நீங்க எத்தனாவது வரையும் படிச்சிருக்கீங்க?
நான் எங்க படிச்சேன்? அதான் இங்க படிச்சேன். நான் படிக்கவே இல்லை.
நீங்க தான் அன்னைக்கு ஒரு கட்சியில சொன்னீங்கல்ல, நீங்க 7வது வரையும் படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல?
என்ன சொன்ன? 7வது வரை படிச்சிருக்கேன். நான் 7வது படிக்கல, 12வது படிச்சிருக்கேன். 7th standard 12வது படிச்சிருக்கேன்.
7th standard சொல்றீங்க.
என்ன நீ திட்டுக்கிட்டே இருக்காண்டியா? ஆமா, அது என்ன பாட்டு? இந்த கேரளா பாட்டு ஒண்ணு விட்டாங்களே, இப்ப என்ன பாட்டு? இடியாப்போமா? ஒன்னாந்தரம் பலூன் தரா ஒரு நல்ல பிபி தரா, ஒன்னாந்தரம் பலூன் தரா ஒரு நல்ல பிபி தரா, ஓடி ஓடி வா ஓடி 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 வந்து முத்தந்தனாரு சக்கரை முத்தந்தனாரு. இந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கியா நீ? இப்ப நம்ம ஸ்டைல்ல போடுவோமா? கொஞ்சம் ஸ்பீடா போடுவோமா? ஒன்னாந்தரம் பலூன் தரா ஒரு நல்ல பிபி தரா, ஒன்னாந்தரம் பலூன் தரா ஒரு நல்ல பிபி தரா, ஓடி ஓடி வா ஓடி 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 வந்து முத்தந்தனாரு சக்கரை முத்தந்தனாரு சக்கரை முத்தா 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 முத்தா. உனக்கு என்ன பாட்டு தெரியும்?
நீங்க என்ன லூசா? ஓடி வா ஓடி வான்னு பாட்டு பாடிக்கிருக்கீங்க.
சரி ஓடி போ.
நீங்க போங்க.
சரி ஓகே, அவனுக்கு தெரியாத தடவை கூப்பிட்டுட்டேன் போ. மறுபடியும் நல்லா டான்ஸ் ஆடு. மறுபடியும் புள்ள மறுபடியும் போட போகுது. ஐயா தன்சிகா பாட்டு பாடு தங்கமான kachceri, தன்சிகா பாட்டு பாடு தங்கமான kachceri, இலக்கியா பாட்டு பாடு இனிமையான kachceri, இலக்கியா பாட்டு பாடு இனிமையான kachceri. நண்டுவாடா நான் தான் நண்டுவாடா உங்க நண்டுவாடா பாட்டு பாடு நல்லதொரு kachceri, நண்டுவாடா பாட்டு பாடு நல்லதொரு kachceri. தமிழ் நாலு தமிழுங்க புதுக்கோட்டை தமிழுங்க, தமிழ் நாலு தமிழுங்க செல்வமாமா தமிழுங்க. தபேலா தபேலா காரைக்குடி தபேலா, தபேலா தபேலா ரஞ்சித் மச்சான் தபேலா. கீபோர்டு நான் கீபோர்டு கற்களத்து கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு ஹென்றி அண்ணன் கீபோர்டு.
பேடுனாலும் பேடுங்க, புதுக்கோட்டை பேடுங்க, பேடுனாலும் பேடுங்க, தீபனோட பேடுங்க. நாகசரம் யாரு கேளுங்க, ராமநாடு கமல கண்ணங்க. எங்க பாட்டுல அவளை இருந்தா கண்டுக்காதீங்க. திருடா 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 திருடா.
பருமதைனா எங்க ஊரு, பக்கம் வந்த எங்க ஊரு. பருமதைனா எங்க ஊரு, பக்கம் வந்த எங்க ஊரு.
தஞ்சாவூர்.
பாருக்காக பயந்து நாங்க வந்ததில்லை இந்த ஊரு. பாருக்காக பயந்து நாங்க வந்ததில்லை இந்த ஊரு.
ஆமா,
ஏய மைனா ஏய மைனா ஏய மைனா ரேயானோ ஏய மைனா ஏய மைனா ஏய மைனா ரேயானோ ஏய மைனா ரேயானோ ஏய மைனா ஏய மைனா ரேயானோ ஏய மைனா ரேயானோ.
நல்லா ஜோரா கைதட்டி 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 கைதட்டி. அந்த கடைசியில் உள்ளவங்களுக்குலாம் என்ன செய்வன கோளாரா? என் மருந்து இருந்து குடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்களோ? கைதட்டி கைதட்டிங்கிறாங்க. ஒரு அப்பத்தா நல்லா கையை அப்படி தட்டுற மாதிரி எடுத்துட்டு வந்து மூக்குக்குள்ள சல்லுன்னு விடுது. ஏன்? அதாவது நேரம் கொஞ்சம் புழுக்கமான நேரம், சட்டார் மட்டார்.